குமிஞ்சு பில்லை திங்கிறதுனா வலிக்குது. இப்படியே சின்னாங்க ஏதாச்சும் தலை உடச்சி கொடுத்தா, தீவனத்தை கிளறி வச்சா சாப்பிட்டுட்டு மெல்கா இருக்க தெரியுது. குமிஞ்சு மேயிறதுனா வலிக்குது உங்களுக்கு. இப்படி ஏதாவது தலையை உடைச்சி போட்டால் எங்கே போய் எவன் வீட்டு மரத்தில் தலை உடைக்கிறது? நம்ம வீட்டு மரத்தை எல்லாம் தான் காலி பண்ணிட்டீங்களே. பாரு மரத்தை பாரு. பிலா மரத்தை காணும், மா மரத்தை காணும், ஒரு மரத்தையும் காணோம். வீட்டில் ஒரு மரம் செடி இல்லை. இப்படியே தலை மட்டும் உடச்சி கொடுத்தோன்னா சின்னாங்கா சாப்பிட்டுட்டு அழகாக படுத்து தூங்குவிய. தீவனத்தை போய் சாயங்காலம் ஆனால் தீவனம் கிளறி வச்சிடுறோம். தேவையானதை கொடுத்தோன்னே அழகாக சாப்பிட்டு அழகாக படுத்துக்கிறது. பாரு, கொல்லையில் எவ்வளோ பில்லு கிடக்கு பாரு. பச்சை பச்சேருன்னு இருக்குது. மழை பெஞ்சதுக்கு எதுக்கும் சூப்பராக இருக்குது. வருண பகவான் கருணை காட்டியிருக்காரு. நல்ல மழை பெஞ்சிருக்கு இந்த வருஷம். கோடை மழை, நல்ல மழை. ஃபுல்லாக செடி கொடி எல்லாம் நல்லா பில்லெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு. அதெல்லாம் சாப்பிட்றதுனா வலிக்குது உங்களுக்கு, கும்மிக்கிறதுனா வலிக்குது. இப்படி உடச்சி போட்டால் ஒரு இடத்துல மொத்தமாக தின்னுட்டு மரத்து நிழல்ல படுத்து நல்லா தூங்குறிய ஹாயா. கொடுத்து வச்ச வாழ்க்கைடா உங்களுக்கு.